வணக்கம். செல்வகுமாரின் உங்கள் ஊருக்கு மழை எப்பொழுது? குழம்பி போயிருக்கும் விவசாயிகளுக்கான விளக்கத்திற்கான விரிவுரை, வினா விடைக்கான புரிதலுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபது வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. அதாவது வானிலை அறிக்கை வழங்க தொடங்கியது முதல் பயன் பெற்றவர்கள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேர், பயன் பெறாதவர்கள் ஐந்து சதவீத பேர். ஐந்து சதவீத பேர் பயன் பெறாததற்கான காரணம் அப்டேட்ஸை பார்க்காதது, தவறான கருத்துக்களை பதிவு செய்வதும் குற்றம் சுமத்துபவர்களும் யார் என்று பார்த்தால் அப்டேட்ஸை பார்க்காதவர்களும் வானிலை வானிலை பற்றிய புரிதல் அறிவு இல்லாதவர்களும் என்பதுதான் நாம் இதுல அழுத்தமாக சொல்ல வேண்டும். அப்டேட்ஸை பார்க்காதவர்களும் வானிலை பற்றிய புரிதல் அறிவு இல்லாதவர்களும் புரிந்திருக்கும். இப்பொழுது மழை உங்களுக்கு எப்பொழுது பொழியும்? ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள், நான்கில் ஒன்று, நான்கில் ரெண்டு, நான்கில் மூன்று, நான்கில் நான்கு என்று போட்டுக்கொண்டு வந்தேன். எதற்காக நான்கில் ஒன்று என்பதை போட்டுவிட்ட பிறகு சில நாட்களாகவே நான்கில் இரண்டு, நான்கில் மூன்று, நான்கில் நான்கை போடுவதை நிறுத்தினேன் என்றால் வெள்ளம் பாதித்த பகுதிகள் எண்பது சதவீத பகுதிகள் இருக்கிறது. அதிலும் பல்வேறு இடங்களிலே ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்து எப்படி கஜா புயல்ல டெல்டா மாவட்டங்கள்ல மனதளவில் பாதித்தார்களோ, இன்னும் புயல் என்றால் எப்படி அச்ச உணர்வு ஏற்படுத்தி ஒரு சைக்காலஜி ஒரு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் வழங்குவது அளவிற்கு உங்களுடைய டெல்டா மாவட்ட மக்களுக்கு இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு கவுன்சிலிங்கை உங்களுக்கு வழங்குகிறார்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு புயல் அச்சம் போகும்.
அதே போல வட மாவட்டங்களிலே ஊத்தங்கரையில் ஐம்பது, மயிலத்தில் ஐம்பது பெய்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் ஊத்தங்கரை பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மட்டும், மேலும் பல மாவட்டங்களில் வெள்ளம் பாதித்த காரணத்தினாலும் தூத்துக்குடி, திருநெல்வேலியிலே முதல் நாள் வறட்சி, அடுத்த நாள் வெள்ளம். இப்படி வறட்சியும் வெள்ளமும் பாதித்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கூடிய மக்களுக்கு அடுத்த நிகழ்வு வருகிறது என்று சொன்னால் பாதி மக்களுக்கு மகிழ்ச்சி, அடுத்த நிகழ்வு வருகிறது என்று சொன்னால் பாதி மக்களுக்கு கவலை. நேற்றைக்கே ஒரு வானிலை அறிக்கையை பார்த்த ஒருவர் பெரியவர், மா மாகான், உண்மையிலேயே பெரியவர் தான், அவருக்கு அச்ச உணர்வின் காரணமாக, ஐயா நீங்கள் கஜா புயலுக்கு ரோடு போட்டீர்கள், அது கோடு போட்டீர்கள், அது ரோடு போட்டு விட்டது. இவர் கஜாவை போலவே இதையும் டெல்டாவில் ஏற்ற நினைக்கிறார், தயவு செய்து ஏற்ற வேண்டாம் என்கின்ற மனநிலையுடன் பதிவு செய்திருந்தார். நான் கொண்டு வந்து எதையோ டெல்டா மாவட்டத்தில் ஏற்றவில்லை. திரும்ப திரும்ப சொல்வது எல்லாமே வட இலங்கைக்கும் டெல்டா மாவட்டங்களை ஒட்டிய கடற்பகுதிக்குத்தான் நிகழ்வுகளை வரவேற்பதற்கு சாதகமாக இருக்கிறது. மரக்காணத்திற்கும், அதாவது அதிகபட்சமாக நெல்லூருக்கு வடக்கே போகாது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். செயலிழந்து போய் மோதி பார்த்தாவது நெல்லூர் போய் திரும்பி வரும்னு சொல்லியிருக்கிறோம். ஒன்று. இரண்டு, முதல் நிகழ்வு மரக்காணத்தில் கரை கடக்கும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருந்த பொழுது பலர் அப்டேட்ஸை பார்க்காதவர்கள் என்ன தெரியுமா கமெண்ட்ஸ் பண்ணாங்க, நல்லா சொன்னீங்க, எங்களுக்கு வந்த மழை பொழிவு உங்களுக்கு சொல்ல முடிஞ்சுதா, இப்ப சொல்றீங்க மரக்காணத்தில் மழை பெய்யும்னு, இப்ப சொல்றீங்க மயிலத்தில் மழை பெய்யும்னு. அப்போ பல பேர் எங்களுக்கு வானிலை அறிக்கை நீங்கள் வழங்கவில்லை, மரக்காணத்தில் மழை பெய்யும் ஊத்தங்கரையில் பெய்யும் என்று வழங்கவில்லை என்றார்கள். ஏன்? அப்டேட்ஸை பார்க்காதவர்கள் எதை எதையோ பார்ப்பார்கள். அதற்கெல்லாம் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் ஒதுக்குவார்கள். தன் வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய வானிலை அறிக்கைக்கு ஐந்து நிமிடம் ஒதுக்குவதிலே அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. வானிலை பாடத்தை விளக்கமாக கொடுக்கும் பொழுது உளறுகிறார், அதை வளவள என்று சொல்கிறார், அறி இழுக்கிறார் என்று சொல்வார். வேற அறிக்கையை நீங்கள் முழுமையாக பார்க்கவில்லை. உங்களுக்கு வானிலை மட்டும், வானிலை பாடம் மட்டும் கசக்கிறது, அதனால் கேட்க காது தவிர்க்கிறது. ஆகவே இந்த வானிலை பாடம் உங்களுக்கு கசப்பது கஷ்டமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டால் தவறான புரிதல் காரணமாக மோசமாக பேச மாட்டீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல அதை புரிந்து வானிலை பாடத்தை கற்றுக்கொண்டு வாருங்கள். வானிலை பாடத்தை கற்றுக்கொண்டால் வானிலையில் ஆர்வம் ஏற்பட்டு ஏற்படுத்தி கொண்டு இரவு பகல் தூங்காமல் நீங்களும் வானிலையாளர்களாக மாறி உங்களை கெடுத்துக்கொண்டு உங்களையும் உலக மக்கள் திட்டும் அளவிற்கு நீங்கள் செயல்பட தொடங்கி விடுவீர்கள். அதனால்தான் வானிலை அறிவையை நான் கொடுப்பதை நிறுத்திவிட்டேன். என்னிடம் நான் வானிலை குறித்த மேற்படிப்பு படிக்க வேண்டும், எங்கே இருக்கிறது பாடம், படிக்கலாமா என்று ஆலோசனை கேட்கும் பொழுது வேண்டாம், நிம்மதியாக வேறு படியுங்கள், உங்கள் குடும்பம் குழந்தைகளை காப்பாற்றுங்கள், வேண்டாம் இந்த படிப்பு. நீங்கள் படித்து நூறு சதவீத மார்க் எடுத்து நீங்கள் வானிலைக்குள் கற்றறிந்து தேர்ந்து நுழையும் பொழுது வானிலை எதிர்கால இந்த உலகம் மாசுக்களினாலும் தூசுக்களினாலும் கார்பன் வாயுக்கள் வெளியேற்றத்தினாலும் புவி வெப்பத்தினாலும் கட்டுக்கடங்காமல் கட்டுப்பாட்டை இழந்து சுழலும். அப்பொழுது நீங்கள் படித்த அந்த நூறு சதவீத பாடம் ஜீரோவாக போகும். ஆகையின் காரணமாக ஜீரோ இல்லாவிட்டாலும் நீங்கள் போராடி தொன்னூற்று ஐம்பது தொன்னூற்று ஒன்பது சதவீத வானிலை அறிக்கை நீங்கள் கொடுக்க முயற்சி செய்யும் பொழுது அந்த ஒரு சதவீத மக்கள் உங்களை மனதை நோகடிப்பார்கள். நேற்றைக்கு கூட ஒருவர் கமெண்ட்ஸ், பெயரை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் இனிமேல், சரண் பூபேஷ், நீங்க பதினைந்து பதினாறு நிச்சயமாக டெல்டாவிற்கு மழை அடிச்சு சொன்னீங்க, உங்களை நம்பி வயல்ல உரமும் தெளிக்காமல் பாழாய் போனோம் நாங்கள். உரம் தெளிக்கிறதுல பாழா போனாங்களாம், ஏன் கொஞ்சம் லேட்டா தெளிக்க கூடாதா? இனி வானிலை அறிக்கை வேலையை விட்டுவிட்டு உங்கள் பணியை பாருங்கள், வேஸ்ட் மேன் அப்படின்னு போட்டிருக்காரு. இதே இது டெல்டாவிலே கஜா புயலின் பொழுது பத்தாயிரம் பேர் உயிரை காப்பாற்றினேனே, பத்தாயிரம் பேர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்களே, அந்த உயிர்களுக்கு நீங்கள் கொடுத்த விலை எனக்கு என்ன? தகட்டூர் என்ற வார்த்தையையே நான் தூக்கி எறிந்து விட்டேன். காரணம் என்ன? சற்றே உங்களிடமே கேள்வி விட்டு விடுகிறேன். என் தாய் தந்தைக்காக நான் தகட்டூரை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அதற்காகத்தான் என்னுடைய தந்தை நினைவின் காரணமாகத்தான் நான் செல்வகுமார் என்று போட்டுக் கொண்டிருக்கிறேன், தகட்டூரை எடுத்துவிட்டு. இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டெல்டா மக்களை சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே நேரத்தில் நிலக்கடலையை என்னை கேட்காமல் நிலக்கடலை போட்டவர்கள் கடந்த சில வாரங்களாக மேடு என்று போட்டவர்கள் லட்சக்கணக்கில் நஷ்டம் ஏற்பட்டு குடும்பத்தினர் திட்டும் பொழுது கட்டிலிலே சோர்ந்து படுத்துக் கொண்டிருந்தார்கள். பலரை நான் நேரடியாக பார்த்து ஆறுதல் கூறினேன். கடந்த வாரம் பெய்த மழையால் ஒவ்வொருவருக்கும் லட்சக்கணக்கான நிலக்கடலை விதைப்பின் காரணமாக, அதாவது நிலக்கடலை விதைப்பின் காரணமாக ஏற்பட்ட நஷ்டம். அவர்கள் குடும்பத்தினர் என்ன சொன்னார்? சார் சொன்னார் கேட்டியா, இப்ப யார் கொடுப்பா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கடன் வாங்கினது எப்படி வட்டி கட்ட போற, திட்டினார்கள். அவர்கள் பக்கத்திலே நான் அமர்ந்திருந்தேன். கட்டிலே தலைகீழாக படுத்துக் கொண்டிருந்து கவலையில் ஆழ்ந்திருந்தார். கேட்டிருந்தால் அந்த நான்கு லட்சம் ஐந்து லட்சமும் தப்பி இருக்கும். பூச்சி விரட்டி அடிப்பவர்களுக்கு ஆலோசனை சொல்வதன் காரணமாகத்தான் இன்றைக்கு விலை பூச்சி விரட்டின் விலை ஐந்தாயிரம் ஆறாயிரம். மழை பொழிவை சரியாக திட்டமிட்டு அடிப்பதன் காரணமாக ஒவ்வொருவருக்கும் அதில் லாபம் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ உரமிடுவதில் இடையூறு ஏற்பட்டு விட்டதாம். தாமதமாக உர உரமிட்டு அந்த மழை பொழிந்திருந்தால் அடுத்த வயலுக்கு போயிருந்தால் என்ன செய்ய? வானிலையில காற்றுக்கு என்ன வேலி போட முடியும்? புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக இப்பொழுது மழை பொழிவு எப்பொழுது இருக்கிறது? இப்படித்தான் நிறைய கமெண்ட்ஸ். வாயை திறந்தால் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்க வேண்டும், உங்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்க வேண்டும், உங்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். அடுத்த நாள் மழை பொய்த்து விட்டால் தூக்கி தரையில் போட்டு மிதிப்பது மனித குணங்கள். இந்த மனிதர்கள் இருக்கும் வரை இதனால்தான் இந்த உலகமே இப்படி சீர்கெட்டு இப்படி திசை மாறி ஒரு மாதிரியான இயற்கை பேரழிவுகளிலும் இயற்கை இடர்பாடுகளிலும் சிக்கிக்கொண்டு தவிக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக உணர வேண்டும். பிற உர உயிர்களுக்கு அன்பு செலுத்த வேண்டும், பிற உயிர்களை மதிக்க வேண்டும். ஏதோ போய் மதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, இப்போது இருக்கக்கூடிய மாணவ சமுதாயங்களுக்கு நீதி போதனையை போதியுங்கள். ஏதோ போன எடுத்த இடப்பிலேயே நுழைந்து எதையாவது அடுத்தவர் மனதை புண்படுத்தும் வகையிலே வார்த்தைகளை பதிய விடுதல் அவர்களை மிகவும் பாதிப்பு உள்ளாக்கும். இன்னும் வார்த்தைகள் படிக்க முடியவில்லை, கேவலமாக திட்டி இருக்கிறார்கள். உண்மையிலே தான் நான் இதை அசிங்கமாக நினைத்து சொல்லவில்லை, நீங்கள் திருந்த வேண்டும் என்று நினைத்து சொல்கிறேன். எதிர்கால இந்தியா, எதிர்கால உலகம் திருந்த வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எனக்காக கைபேசியில் அழைத்து எனக்கு ஆறுதல் கூற அழைக்க வேண்டாம். இப்படிப்பட்டவர்களை திருத்த முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய குழந்தையை முதல்ல பக்குவமாக பாதுகாத்திடுங்கள். எது அடுத்தவர் மனதை புண்படுத்தாத வகையில நடந்து கொள்ள வேண்டும். உயிர்களிடத்து அன்பு வேண்டும். எறும்பு உட்பட, எறும்புக்கு மருந்து போட்டாலும் அது இடையூறு செய்யும் இடத்தில் மட்டும் போடுங்கள். ஆனால் எறும்புகள் உட்பட, பூச்சி புழுகள் உட்பட அனைத்திற்குமே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒருவர் சொல்கிறார், தென் மாவட்டங்களுக்கு நீங்கள் வெள்ளம் வரும் என்று சொல்லவே இல்லை, இன்றைக்கு குற்றாலத்தில் யானை விழுந்து விட்டது என்கிறார். ஏன் சொல்லவில்லை? கத்தினேன். நீங்கள் அச்சப்பட போகிறீர்கள் என்று உறக்க கத்தியும் அடக்கி வாசித்தும் உறக்க கத்தியும் அடக்கி வாசித்தும் கொண்டு மனதுக்குள் புழுங்கிக் கொண்டிருந்தேன். வெள்ளம் வரப்போகிறது குற்றாலத்தில் என்று, நாலு மூக்கில் ஐம்பது சென்டிமீட்டர் பெய்ய போகிறது என்று, இன்னும் அமராவதி நிரம்ப போகிறது என்றும் பொழிந்து கொண்டது. ஏன் உங்களுடைய திருவண்ணாமலையோட சாத்தனூர் அணை நிரம்பும் நிரம்பும் என்று சொல்லிக் கொண்டே இருந்தேன். நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். மழை பொழிவு எப்பொழுதுமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் ஒரு நிகழ்வு மழை பொழிந்திராது. ஒரு நிகழ்வு தெற்கே கொடுத்தால் ஒரு நிகழ்வு வடக்கே கொடுக்கும், மற்றொரு நிகழ்வு மத்தியில் வரும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். லாபம் அடைந்த பொழுது செல்வகுமார் உயர்ந்த மனிதர். அதே நேரத்தில் நஷ்டம் வந்து விடுமோ என்று மன அச்சத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது செல்வகுமார் கெட்ட மனிதராக செய்து வாய்க்கு வந்த வார்த்தையை வசைப்பாடுகிறீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், மழை இருக்கிறது. உங்களுடைய கேள்விக்கு அனைத்துமே ஒருவர் புதுக்கோட்டை மாவட்டம் மேற்கு மழை இல்லை, நீங்கள் தினம் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், பெய்யவில்லை, இது பெய்யாது, குளத்தையும் நிரப்பாது, ஏரியும் நிரப்பாது என்று. பொறுத்திருங்கள். இம்மாத இறுதியில இருபத்தி மூன்றாம் தேதி you turn போட்டு வரக்கூடிய நிகழ்வும், மாத இறுதியில இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வும், அதிலேயே இருபத்தி மூன்றாம் தேதி பொழுது விடிந்ததும் இவர் சொன்னார் இன்னும் மழையை காணும் என்பீர்கள். பொழுது விடிந்ததும் வராது. பொறுத்திருங்கள். மாலையோ அல்லது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதியோ உங்களுக்கு வரும். பொறுத்திருக்க வேண்டும், பொறுமை அவசியம்.
ஆகவே மனித குணங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. மனித குணங்களில் மாற்றம் ஏற்படாவிட்டால் இறைவன் பார்த்து இந்த இயற்கையை திருத்துவ இயற்கையை இடர்பாடு கொடுப்பார். இயற்கை மூலமாக இடர்பாடு கொடுப்பார். உண்மையிலேயே அனுபவ பாடம். பிற உயிர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நீங்களே இறைவனாவீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாய்ச்சொல் பலிக்கும். இதெல்லாம் இயற்கையில நான் அறிந்த புரிந்த அனுபவப்பட்ட பாடம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மழை பொழிவுகள் இருக்கிறது, சற்றே பொறுமை காத்திடுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இருக்கிறது. கடலிலே மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஏன்? ஏற்கனவே கடலிலே மழை பெய்யாம பொய் பெய்யாது தரையில் பெய்து எதிர்பார்த்திருந்தோம். ஏன்? அப்பொழுது அந்த கடலிலே மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய இடைமறித்து கடலிலே பொழிய வைத்துக் கொண்டிருக்கூடிய காற்று ஆஸ்திரேலியாவோட பகுதியை நோக்கி ஜாவா தீவு வழியாக அப்படியே தென்சீன கடல் வழியாக பிலிப்பைன்ஸ் அருகே பயணித்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது திசை மாறி வந்து, அதாவது தென்சீன கடல் வழியாக வராமல் வியட்நாம், கம்போடியா வழியாக வடதுருவ குளிர்காற்றை கொண்டு வந்து கரையில் ஏற வேண்டிய காற்றை, கரையில் ஏறி மழையை கொடுக்க வேண்டிய நீராவி காற்றை நீராவியை இடைமறித்து நீராக மாற்றி கடலில் கொட்டுகிறது. தரையில் ஏறும் பொழுது நீராவி இல்லாத வறண்ட காற்றாக வருகிறது. தப்பி வந்த மழைதான் சென்னையில் நேற்று முன்தினம் ஏழு சென்டிமீட்டரும் இன்றைக்கு நான்கு சென்டிமீட்டரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். டெல்டாவில் பெய்ய மழை காரணம் என்ன? பாலக்காட்டில் இருந்து வரக்கூடிய காற்று அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வருகிறது. தஞ்சாவூரிலும் பெரம்பலூரிலும் மழை பொழிவை திருச்சியிலும் தொடக்கி இதை கேட்கும் பொழுது எங்க ஊர்ல மழை பெய்யல சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காரு. எங்க ஊர்ல அருகே விசாரித்து பார்த்தால், ரேடாரை பார்த்தால் புரியும். நீடாமங்கலத்தில் மழை, திருவாரூரில் மழை, பெரம்பலூரில் மழை. பெரம்பலூரிலும் எல்லா இடத்திலும் அல்ல. தூங்கியவர்களுக்கு உறங்கியவர்களுக்கு எதுவும் தெரியாது. புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் உடனடியாக கமெண்ட்ஸாக பதிவிடுவீர்கள். புரிந்து கொள்ளுங்கள். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழைப்பொழிவு டெல்டாவில் கொடுத்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது நீடாமங்கலத்தில் கொடுக்கும் மழை திருவாரூரிலும் திருக்குவளையிலும் கொடுத்து, திருத்துறைப்பூண்டியிலும் கொடுத்து, நாகப்பட்டினம் மாவட்டம் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் தரங்கம்பாடி உள்ளிட்ட மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கொடுத்து காலை ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு விலகிச் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட மழை கிழக்கிலிருந்து ஒன்றன் மின் சாரி மன்னிக்கவும் மேற்கிலிருந்து இந்த நிகழ்வு யூடேன் போடும் வரை, இந்த நிகழ்வு யூடேன் போட்டு டெல்டா நெருங்கும் வரை மேற்கிலிருந்து காற்று வரும். யூடேன் போட்டு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி திரும்பும் பொழுது கிழக்கிலிருந்து காற்று பாலக்காட்டு கணவாயில் வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் மேற்கிலிருந்து காற்று வருவதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. கிழக்கு காற்று முடிந்து விட்டது. இப்பொழுது பாலக்காட்டு கணவாயில் மழை பொழியாது, இவர் சும்மா சொல்லிக் கொண்டே இருக்கிறார், இது பொழியாது என்று இந்த நேரத்திலும் நீங்கள் வாசித்துக் கொண்டிருப்பீர்கள். வங்கக்கடலில் நிகழ்வு இருப்பதன் காரணமாக மேற்கு காற்றை ஈர்க்கிறது. வங்கக்கடல் நிகழ்வு யூடேன் போட்டு திரும்பியதும் கரை கடக்கும் பொழுது கிழக்கு காற்று உங்களுக்கு வரும். நிகழ்வு எங்கே இருக்கிறதோ செட்டிங் செட் ஆவதை பொறுத்துத்தான் மழை பொழிவு ஏற்படும்.
ஆகவே வளிமண்டலத்தில் ஒவ்வொரு அடுக்கிலும் காற்றிலும் காற்றோட வேகத்திலும் திசையிலும் மாறுபாடு இருக்கும். ஒரு செஸ் விளையாட்டு போலத்தான், ஏதோ ஒரு காயை நகர்த்தும் போது ஒரு காய் நகரும் பொழுது அவர் எதிரணி வெற்றி கொள்ளும். இது போலத்தான் எங்கோ ஒரு இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு வானிலை மாற்றம் அப்படியே சங்கிலி தொடர் போல அடுத்தடுத்த நீ காற்றை திசை மாற்றி திசை மாற்றி கொண்டு போய்விடும் அல்லது திசை மாற்றி கொண்டு வந்துவிடும். இதுதான் வானிலை மாறுதலுக்கு காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக வானிலையை அறிவியலுடன் இணைத்து தினசரி கற்பித்தும் தினசரி வானிலை அறிக்கையும் வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் புரியாமல் குற்றம் சுமத்துகிறீர்கள். இன்னும் நான் அழுவ பாடம் நிறைய. என்னிடம் வானிலை அறிக்கையை கேட்டால் தன்னை அறிவாளி இல்லை என்று சொல்லிவிடுவார்களோ, முட்டாள் என்று சொல்லிவிடுவார்களோ என்று பலரிடம் வானிலை அறிக்கையை கேட்பதில்லை. நான் துணியை வெளியே காயப்பட்டால் அவரும் துணியை வெளியே காயப்படுவார். நான் துணியை உள்ளே காயப்பட்டார் அவரும் உள்ளே துணியை காயப்பட்டார். இப்படிப்பட்டவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். செல்வகுமார் வேண்டும், ஆனால் செல்வகுமார் அறிக்கை வேண்டும், ஆனால் செல்வகுமார் அறிக்கையை பார்ப்பது யாருக்கும் தெரியக்கூடாது. இப்படியும் பல மனிதர்கள் இருக்கிறார்கள். பலர் அறிவை பாராட்டுவதில்லை. ஒரு பத்தாயிரம் பேர் உயிரை காப்பாற்றினேனே, அவர்களுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், உபத்திரம் கொடுக்காமல் இருந்தால் போதும் என்று இப்பொழுது உங்களுடைய பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள். எனக்காக அழைத்து என்னை ஊக்கப்படுத்த வேண்டாம். எனக்கு இடையூறு கொடுப்பவர்களை நல்ல வார்த்தைகள் சொல்லி, அன்பான வார்த்தைகள் சொல்லி புரிய வைத்து திருத்துங்கள். வானிலை அறிவை அவர்களுக்கு பூட்டுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.